எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி, ஓகேங்களா, ஸ்ரீசக்தி கம்பெனி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான அந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் ஒரு சிங்கிள் ஷாட் தான் கொடுத்தேன், ஓகேங்களா. இதுலேயுமே கீழே ஸ்ரீதரன் ஸ்ரீதரன் அப்படின்ட்டு ஒரு அண்ணன் வந்து சிங்கிள் ஷாட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கணிப்பே வந்து சிங்கிள் ஷாட் கணிப்பு தான். ஸோ பவர் பேஸ்டில் வந்து ஆல் போர்டுக்கு வந்து ஒன்பது வந்து பவரில் போயிடுச்சு, நாற்பத்தஞ்சு ஜி ஐம்பத்தி நாலு அதுவுமே வந்து பவரில் போயிடுச்சு. ஸோ இதை இது இப்போ நான் இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு தான் இங்கே வீடியோ போடுறேன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நம்ம எடுத்திருக்க பேட்டர்ன் வந்து நல்ல பேட்டர்ன், நல்ல சேட்டு. அது ஏதோ ஒரு விஷயமா இல்லை என் ராசி விஷயமா என்னன்னு தெரியல, எனக்கு சில பேட்டர்னில் இருக்கக்கூடியதில் இந்த வருடத்தில் இருக்கக்கூடியதில் தான் வந்து ஒரு கணிப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அதை எடுத்து சொல்லிகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதை வந்து செலக்ட் பண்ணேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை வந்து செலக்ட் பண்ணேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான், சேனலை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா எனக்கு தயவு செஞ்சு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் நான் ஸ்கிப் பண்ணாமல் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் போடுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறோம். ஸோ அந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு ஃபோர் டிஜிட்ஸ்க்கான ஃபாலோஅப் நம்பர் வீடியோ ஒன்று போட்டேன். அது எத்தனை பேர் பார்த்தீங்க பார்க்கலன்றது தெரியாது. ஸோ அந்த வீடியோவை முழுமையாக பார்த்தா மட்டும்தான் நான் ஐம்பத்தி ஆறுக்கும் ஐம்பத்தி நாலு ஃபாலோஅப் நம்பர் வீடியோ வந்து ட்ரிக் வீடியோ வந்து போடுறதா சொல்லியிருந்தேன். ஸோ தயவு செஞ்சு கீழே இருக்கக்கூடிய கமெண்டில் கமெண்ட் பண்ணிடுங்க. அந்த ட்ரிக் வீடியோவை நான் பார்த்துச்சு, அதாவது ட்ரிக் வீடியோ வேணும் அப்படின்னா அந்த ஃபோர் டிஜிட்டான வீடியோ நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்குமே வந்து நியர் the by ஒரே ஒரு நேர்கோட்லேயே வந்து ஒரு ஃபுல் வின்னிங் வந்து போயிருக்கு. நம்ம வந்து ப்ரீவியஸ் மந்த்துக்கு போகணும், ஓகேங்களா. இந்த பேப்பரில் இந்த பேஜில் நான் ஃபஸ்ட்டு நான் அதை காமிச்சிடுறேன். காமிச்சிட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். ஸோ ஒரே ஒரு செங்குத்தான நேர்கோடு, ஓகேங்களா. இதை வந்து சிக்ஸ் ஜீரோ செவன் எயிட் அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. இப்போ நான் போட்ட நேர்கோடை வந்து சிக்ஸ் ஜீரோ செவன் எயிட் அப்படின்ற இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிங்க. ஸோ அதுக்கு கீழே எக்ஸாக்டாக அதுக்கு கீழே இப்படி வந்து ஒரு பேட்டர்ன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்த இருபது தொண்ணூத்தொம்போது இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒன்றும் இல்லை, ஒன்பதோட மடங்கில் அது அங்கே போயிடுச்சு. அறுபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் போயிடுச்சு. ஆனாலுமே வந்து நம்ம இந்த பேட்டர்னை விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேட்டர்னை நம்ம விடக்கூடாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஃபோர் டி வந்து அச்சீவ் பண்ணது, ஃபோர் டி வந்து சக்ஸஸாக வின்னிங் வின்னிங் நம்பர் கொடுத்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் தான். இது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஸோ நாற்பத்தம் நாற்பத்தஞ்சு ஐம்பதாக இருந்தாலும் சரி, பத்தொம்போது பதினஞ்சாக இருந்தாலும் சரி, இந்த பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு கணிப்பு. இடையில வந்து நான் அந்த ஒரு பத்து நாளுமே வீடியோ போட்டிருந்தேன், ஏதோ ஒரு நாளில் வந்து ஒரு வின்னிங் கொடுத்துருப்பேன். ஸோ என்னோடய ஃபோன் பிரச்சனைகளால் நான் அந்த வீடியோ போடலை. இருந்தாலும் நம்மளுக்கு இன்னும் வந்து பதிமூணு பதினாலு இந்த மாதிரி வந்து ஒரு தேதிகள், இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது இந்த வருடம் வந்து லீப் வருடம்னு நினைக்கிறேன். ஸோ இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் குழுக்கள் இருக்கும்.
இருபத்தி ஒன்பது தேதி பதிமூணு அப்படியே கழிச்சிக்கிங்க, பேலன்ஸ் எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ பிப்ரவரி மாதம் நம்ம ஒரு ஃபோர் டிஜிட் அச்சீவ் பண்ணுறோம் அப்படின்றது நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக எடுத்து சொல்கிறேன். ஸோ நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்கள், என்னை வந்து என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள், என்னை பின்தொடரக்கூடிய நபர்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம் நண்பா, இந்த மாதம் நம்ம வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா ஸோ இன்னும் கொஞ்சம் அல்ட்ராவாக வந்து நம்ம வந்து ஒரு நல்ல கணிப்பை எடுத்து கொடுக்கலாம். ஸோ நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏப்ரல் மாதம் ரெண்டு ரிசல்ட்டு ஒரே ஒரு பேட்டர்னில் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த இப்போ வந்த ரிசல்ட் வந்து வரிசையாக இல்லைனாலும் ரெண்டு ஜீரோ ஒன்பது ஒன்பது இல்லைனாலும் நம்ம வந்து அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு க்ளூ நம்பரை வச்சு தான் ஒரு நல்ல கணிப்பை எடுக்க போகிறோம். தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ அது எனக்கு அவசியமே கிடையாது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலே எனக்கு போதும், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லை அது அப்பாற்பட்ட விஷயம், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்ல வரேன், கணிப்பை இப்படி தான் எடுக்கணும்னுட்டு. ஸோ நிறைய பேருமே வந்து நிறைய மெத்தடில் வந்து நம்ம சொல்லி கொடுத்த வழியில், நம்ம சொல்லி கொடுத்த பாதையில் எத்தனை வீடியோ எடுத்து போட்டாலும் சரி, எத்தனை ஃபேஸ்புக்கில் போஸ்டிங் போட்டாலும் சரி, வாட்ஸ்அப் குரூப்களில் மெசேஜ் போட்டாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் இயர் வந்து நம்மளோட அந்த என்னோடய ராசிக்கா என்னன்னு தெரியல, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி என்னோடய ராசிக்கே அதை நான் கண்டுபிடிச்சிருவேன். இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சாட் இருந்தாலும், இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சாட் இருந்தாலுமே கூட, ஸோ பர்டிகுலர் சாட்டில் இருக்கக்கூடிய கணிப்பு நான் அதை அழகாக ஃபில்டர் பண்ணுருவேன். ஓகேங்களா? அந்த சூட்சமம் அந்த தந்திரம் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஸோ ஒவ்வொரு சாட்டும் ஒவ்வொரு நம்பர்லேருந்து ஒவ்வொரு மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி ப பன்னெண்டு மாதமும் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் அதை அனலிஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஒரு கணிப்பை எடுத்து நான் கொடுக்குறேன். இதுதான் வந்து நம்ம பண்ணக்கூடிய ஹார்ட் ஒர்க்கு. ஓகேங்களா? அதில் வந்து நம்ம வந்து யூனிக்காக தனித்து நிற்போம். என்ன யார் என்ன வீடியோ போட்டாலும் சரி, எந்த ஃபார்முலா வகுத்தல் பெருக்கல் மூணு ஏழு மூணு ஒன்பது மூணு எட்டு இதெல்லாம் போட்டு பெருக்கி கூட்டி கழித்து பார்த்தாலுமே ஒரு ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயம் சேட்டில் வந்திருக்க ரிசல்ட்டை வச்சு தான் ஒரு கணிப்பை நம்ம எடுக்க முடியும் அப்படின்றது நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சாச்சு. இன்னமும் நான் சொல்கிறேன் சேலஞ்சாக, இந்த பிப்ரவரி மாதம் எனக்கு வந்து கொஞ்சம் ராசியான மாதம் இந்த பிப்ரவரி மாதம். ஓகேங்களா? இந்த பிப்ரவரி மாதம் எனக்கு கொஞ்சம் ராசியான மாதம். ஸோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் நான் அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஸோ நான் சொல்லி கொடுக்கக்கூடிய கணிப்பு, நான் எடுத்து கொடுக்க கொடுக்கக்கூடிய க்ளூ நம்பர் இதெல்லாமே நீங்கள் பேஸ் பண்ணி ஒரு நல்ல கணிப்பை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவீங்க. இன்றைக்கி கொடுத்தா போலேயே தான் சிங்கிள் ஷாட் நான் கொடுக்குறேன். ஸோ பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கினாலும் ஓகே. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் டைப் பண்ணி போட்டாலும் நாளைய பா நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். ஓகேங்களா? உங்களுக்கு நான் ஒரு வழியை மட்டும் நான் வந்து ஆரம்பித்து நான் கொடுக்குறேன். எந்த மாதிரி க்ளூ நம்பர் எடுக்கணும், எப்படி பேஸில் போகுது, எந்த பேஸ்லேருந்து எங்கே மேலே போகுது அப்படின்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். தொடர்ச்சியாக வடிவை வாட்ச் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம ஃப்ரெஷ்ஷான ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சாட்டை எடுத்துப்போம்.
ஸோ நம்ம வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃப்ரெஷ்ஷான சார்ட் எடுத்துக்கிட்டோம். ஸோ நம்ம வந்து லாஸ்ட்டு ரிசல்ட்டுக்கு முந்தின ரிசல்ட் நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ அது எல்லாருக்கும் தெரியப்படுத்தியாச்சு. ஸோ இருந்தாலும் நான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பேட்டர்னில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு தான் இன்றைக்கி நம்மளோட க்ளூ பேட்டர்ன். ஓகேங்களா? அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்க போகிறோம். இதை வந்து யாராலையும் எந்த ஒரு நேரத்துலையும் இந்த மாதிரி வந்து ஒரு பேட்டர்னை வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. ஸோ அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நம்மளுக்கு வந்து இங்கே எங்கே பேட்டர்ன் போயிருக்கு? ஸோ எக்ஸாக்டாக மேலே. ஓகேங்களா? சிக்ஸ் ஜீரோ செவன் எயிட்டு அதை வந்து அப்படியே ஒரு அனலைஸ்ட் பண்ணி பாருங்களேன். சிக்ஸ் வந்த இடத்துல என்ன வந்திருக்கு, ஸோ எயிட் வந்த இடத்துல என்ன வந்திருக்கு, செவன் வந்த இடத்துல என்ன வந்திருக்கு, அது சும்மா சிம்பிளாக நான் ஒரு மார்க்கிங் போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. ஸோ அதே பேட்டர்ன் தான் நம்ம எடுக்க போகிறோம். செவனுக்கு டூ வந்ததா? செவனுக்கு டூ வந்தது. அப்போது சிக்ஸுக்கு ஜீரோ வந்ததா? அப்போது பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஜீரோ எயிட்டுக்கு நைன் நைன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான பேட்டர்ன் மேலேருந்து கீழ் வரிசையில் இறங்கி இருக்குது. ஸோ முப்பத்தி ஒன்பது அறுபத்தி மூணுன்றது மடங்கு. ஃபஸ்ட்டு இந்த மூணோட மடங்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் கரெக்டாக கச்சிதமாக கணிப்பு எடுக்க முடியும். இது வந்து மூணோட மடங்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறுன்றது பொதுவாக இருக்குது. ஸோ ஆறு ஒன்பது மூணு. இப்போது இந்த ஒரு மூணு பேட்டர்னில் தான் நம்மளுக்கு ஒரு கணிப்பு இருக்க போகுது. அப்போது மேலே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு, அப்போது தொண்ணூற்றி மூணுக்கு பேட்டர்ன் அறுபத்தி மூணு. ஸோ அறுபத்தி மூணு க்ளூவில் ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு போயிருக்கு. எக்ஸாக்டாக நான் உங்களுக்கு கலர் வைஸாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டி போர்டு ப்ரௌன் கலரில், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு க்ரீனில், அப்புறம் வந்து ஒரு பி போர்டு. ஓகேங்களா? B board B board colour change. ஓகேங்களா? பி போர்டு ஓகே, நான் வேறு கலர் சி போர்டு இந்த பேட்டர்னில் போயிருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு எந்த மாதிரி ஒரு கணிப்பை வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம எங்கேருந்து கணிப்பை எடுக்க போகிறோம்? ஓகேங்களா? மடங்கு வந்து இங்கே போயிட்டுருக்கு. ஸோ மூணின் மடங்கு உங்களுக்கு தெரியும், மூணு ஆறு ஒன்பது மூணின் மடங்கு. இப்போ நம்ம அப்படியே வந்து டாப் பாட்டமுக்கு நம்ம போக போகிறோம். அதாவது ஏப்ரலில் முடிஞ்சு மே மாதம் நம்ம போக போகிறோம். மே மாதம் முடிஞ்சு பை லக்கில் இங்கே எப்படி ரெண்டு பேட்டர்ன் வந்து தள்ளி வந்து ஒரு ஒரு க்ளூ நம்பரை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம வந்து இங்கே ரெண்டு பேட்டர்னில் வந்து எந்த மாதிரி ஒரு கணிப்பை நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நான் முதல்ல இருந்து உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேன். ஸோ கலர் சேஞ்ச் பண்ணி சிக்ஸ் ஜீரோ எயிட் செவன் ஒரு பேட்டர்ன். ஸோ ரெண்டு வரிசை கீழே விட்டு, அதாவது இரண்டு வரிசை கீழே விட்டு, இது வந்து பை லக்கில் க்ளூ நம்பர் மேட்ச் ஆகுது மேட்ச் ஆகலை அது அப்பாற்பட்ட விஷயம். ரெண்டு நம்பர். அப்போ இங்கே ஒரு மாதமே வந்து இங்கே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த மாதம் கிடையாது. ஸோ அடுத்தது இங்கே ஏப்ரல் முடிஞ்சுது, மே மாதம் ரெண்டு பேட்டர்ன் நம்ம விட்டுடுவோம். ஓகேங்களா? மே மாதம் ரெண்டு பேட்டர்ன் விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய எக்ஸாக்டாக என்ன இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை நம்ம மார்க் பண்ணுறோம். அப்போது த்ரீ ஒன் ஃபோர் ஒன் அப்படின்னு இருக்குது. நான் க்ளூ நம்பர் அடுத்தது கொடுக்குறேன். க்ளூ நம்பர் கொடுக்காம இருக்க மாட்டேன். ஸோ க்ளூ நம்பர் டெஃபினட்டாக கொடுக்குறேன். இல்லை எயிட் த்ரீ ஒன் ஃபோர் அப்படின்னு வருதா, அறுபத்தி ஒன்பதை க்ளூ நம்பராக வச்சுக்கிட்டு வருதா? ஏன்னா இங்கே பார்த்துங்க, முப்பத்தி ஒன்பது அறுபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது அது ஒரு பேட்டர்ன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இங்கே என்ன போட்டிருக்கோமோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வந்து த்ரீ ஒன் ஃபோர் ஒன் ஓகேங்களா? த்ரீ ஒன் ஃபோர் ஒன். அப்போ நம்மளுக்கு A board, D board, A D A B C இந்த மூணு பேட்டர்னில் எங்கேருந்தான் நம்மளுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டி போர்டு ஒன்று, அடுத்து வந்து ஏ போர்டு, ஏ போர்டு மூணு, அடுத்தது பி போர்டு ஓகேங்களா? பி போர்டு இங்கே ஒன்று, அடுத்தது சி போர்டு நம்மளுக்கு நாலு. இந்த பேட்டர்னில் மேலே இருக்க பேட்டர்ன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம ஒருவேளை பை சான்ஸுக்கு அந்த மடங்களையே நம்மளுக்கு போச்சு அப்படின்னா அறுபத்தி ஒன்பது ஒரு மடங்காக வச்சுக்கிட்டு அறுபத்தி ஒன்பதை ஒரு மடங்காக வச்சுக்கிட்டு அதே கணக்கில் நம்ம எடுத்தோம்னா ஏ போர்டுக்கு ஓகேங்களா, ஏ போர்டுக்கு டவுன்லேருந்து நாலு, சாரி டி போர்டு நாலு, அப்போது ஏ போர்டு உங்களுக்கு அறுநூற்றி எட்டு அப்படின்னு வந்து ஏ போர்டு வந்து ஒன்பது எட்டு ஓகேங்களா, எட்டு ஓகேங்களா. டி போர்டு வந்து எட்டு, சாரி டி டி போர்டு நாலு, அப்போ ஏ போர்டு வந்து உங்களுக்கு ஏ போர்டு வந்து எட்டு எட்டு, பி போர்டு மூணு, சி போர்டு ஒன்று ஓகேங்களா. எட்டு நாலு எட்டு மூணு ஒன்று. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு பேட்டர்ன் வந்து கணிப்பு எடுத்தாச்சு, ஏ பி சி. இப்போ ஏ போர்டுக்கு மூணு அல்லது எட்டு, பி போர்டுக்கு ஒன்று அல்லது மூணு, சி போர்டுக்கு நாலு அல்லது ஒன்று. இதை வந்து நம்ம த்ரீ டியாக கன் கண்ட்ரோல் பண்ணும்போது three one four eight three one eight three four, அடுத்தது eight one four eight one four, அடுத்தது double double three one எயிட் த்ரீ ஒன் போட்டாச்சு, எயிட் ஒன் ஃபோர் போட்டாச்சு, எயிட் த்ரீ ஒன் போட்டாச்சு, த்ரீ ஒன் ஃபோர் போட்டாச்சு, எயிட் த்ரீ ஃபோர் போட்டாச்சு, டபுள் த்ரீ ஒன்று போட்டாச்சு. இன்னும் ஒரு நம்பர் வரணும், eight double one, eight double one. அப்போது அடுத்தது three double one, three double one. இன்னும் ஒரு நம்பர் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. ஸோ டபுள் த்ரீ ஃபோர் இங்கே இல்லை. ஸோ டபுள் த்ரீ ஃபோர் ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இருக்கிறது மொத்த நம்பரை நான் எழுதி போட்டாச்சு. அப்போ main important first number one three one four, இது direct. Four eight three one direct ஓகேங்களா? இது வந்து டேரெக்டு. அந்த ஸ்ரீதர் அண்ணன் வந்து கேட்டாங்க, இது மாதிரி வந்து சிங்கிள் ஷாட்டாக கொடுங்கன்ட்டு. சிங்கிள் ஷாட்டாக என்னால் எடுத்து கொடுக்க முடியல. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இந்த மாதிரி ஒரு கணிப்பு வருது அப்படின்ட்டு நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ இங்கே நீங்கள் உங்களுக்கு க்ளூ நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய இடத்துல இருந்தால் ஆறு மூணு ரெண்டு க்ளூ நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய இடமா இருந்தால் நான் அந்த நம்பரை டைப் பண்ணி போட விரும்பல. சிங்கிள் ஷாட்டுன்னு சொன்னது சிங்கிள் ஷாட் எடுத்து கொடுத்தாச்சு. So six three three six three one இந்த மாதிரி பேட்டர்ன்லேருந்து நீங்கள் ஒரு க்ளூ நம்பராக எடுத்துக்கலாம் ஓகேங்களா? சிக்ஸ் த்ரீ டூன்னு இருக்குது. ஸோ நம்மளுக்கு சிக்ஸ் டூ இந்த பேட்டர்னில் எடுத்தால் நம்மளுக்கு கீழே வந்து கிடையாது ஓகேங்களா? கீழே வந்து பேட்டர்ன் கிடையாது. Six three two three six த்ரீக்கு சிக்ஸ் ஃபோர் இருக்கான்னு பாருங்கள். சிக்ஸ் ஃபோர் இல்லை. ஸோ அதனால் வேறு ஏதாவது கிடச்சிதுன்னா நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுக்கலாம். ஸோ நாளைக்கானது best A B B C A C three four eight three eight one eight one one four ஓகேங்களா? எயிட் ஒன் ஒன் ஃபோர் இந்த ரேஞ்சில் தான் நம்மளுக்கு ஒரு கணிப்பு வந்து நல்ல கணிப்பு வந்து கிடைக்குது. So three four eight three one four one four eight one. இப்போ நாளைக்கு நம்ம ஆல் போர்டு கொடுக்கும்போது நான் அகைன் வந்து எயிட் அல்லது மூணு, எயிட் ஆர் த்ரீ அந்த ரேஞ்சில் தான் நான் வந்து ஆல் போர்டு கொடுக்குறேன். நல்லா இருக்கும் கணிப்பு. கரெக்டாக பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. நாளைக்கு இல்லை இந்த மாதத்துக்குள்ளே ஒரு ஃபோர் டிஜிட் இட்டை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்து கொடுக்குறோம், எடுப்போம் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் வீடியோ முடிக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.